Kankesanturai துறைமுகத்திலிருந்து இந்திய தமிழக நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கும் இடையிலான கப்பல் சேவை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. Kankesanturai துறைமுகத்திற்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவைக்கு எண்ணாயிரத்தி நானூறு ரூபாய் தான் பயணச்சீட்டாக இருக்க போகின்றது. Kankesanturai துறைமுகத்தினுடைய அபிவிருத்திக்காக அறுபத்தொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை மானியமாக வழங்குகின்றது. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவையை வழங்குகின்ற தனியார் நிறுவனம் தமிழக நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு மாதாந்தம் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை செலுத்த வேண்டும். அந்த பணத்தினையும் இந்திய மத்திய அரசாங்கம் வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்திற்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிப்பதில் இந்தியா பல விட்டுக் கொடுப்புகளை, பல மானியங்களை வழங்குகின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கப்பல் சேவையை, விமான சேவையை, ஏன் தரைவழி சேவையை வழங்குவதற்கு இந்தியா முன்னிற்கின்றது. இந்த கப்பல் சேவை தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது.
இலங்கை தீவின் வடக்கு எல்லையில் சொர்க்கம் இருப்பது தெரியுமா? பாதுகாப்பான போக்குவரத்து, தரமான உணவு, அமைதியான தங்குமிடம் என அத்தனை அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் அனுபவிக்க ஆசையா? நியாயமான விலை, நிம்மதியான பயணம், முதற்தர சேவை என்பவற்றை முத்திரையாக கொண்ட வடக்கின் சொர்க்கம் வில்லேஜ் ஹோட்டல். இந்து சமுத்திரத்தில் உல்லாச கப்பல் பயணம் செல்லவும், நாவுக்கு சுவையான ஆரோக்கியமான இந்திய முதற்தர உணவு வகைகளை உண்டு மகிழவும், இயற்கை காற்று இதமாய் வருட ஓய்வெடுக்கவும் வில்லேஜ் ஹோட்டலுக்கு வாருங்கள். திருநெல்வேலி, உரும்பிராய், புன்னாலை கட்டுவான், அச்சுவேலி, பருத்தித்துறை, நெல்லியடி, கொடிகாமம் ஊடாக கொழும்பு எனவும், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, நெல்லியடி, கோப்பாய், மருதனார்மடம், யாழ்ப்பாணம் ஊடாக கொழும்பு எனவும் இரண்டு வழிகளில் இருவழி போக்குவரத்து சேவைகளை வழங்கும் வில்லேஜ் ஹோட்டல் பயணிகளின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் மிக்க உங்கள் தெரிவாகும்.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நாற்பது வருடங்களின் பின்னர் கடந்த அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி காங்கேசன் துறைமுகத்திலிருந்து நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு இடையிலான கப்பல் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை ஜனாதிபதி, இந்திய பிரதமர் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். இந்திய பிரதமர் இந்த கப்பல் சேவையை ஆரம்பித்து வைத்திருந்தார். எனினும் அதன் பின்னர் தொடர்ச்சியாக கப்பல் சேவை இடம்பெறவில்லை. தொழில்நுட்ப காரணங்கள் என பல காரணங்கள் கூறப்பட்டு அந்த கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த கப்பல் சேவையை வழங்குகின்ற தனியார் நிறுவனம் அது தொடர்பான அறிவித்தலை விட்டிருக்கின்றது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் அது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். கடந்த முறை காங்கேசன் துறைமுகத்திலிருந்து நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு இடையிலான கப்பல் சேவையை பெற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு கட்டணம் அறவீடு செய்யப்பட்டது. இம்முறை மிக அதிக அளவு அந்த கட்டணம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு பயணிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து நாகப்பட்டினத்துக்கு செல்வதற்கு இந்திய ரூபாயில் நாலாயிரத்தி நூறு ரூபாய் முடிகின்றது. இந்தியா சென்று மீண்டும் இலங்கை திரும்புவதற்கு எண்ணாயிரத்தி நானூறு ரூபாய் பணம் முடிகின்றது. இது இந்திய ரூபாவில். இலங்கை ரூபாவில் இருவழி பயணத்திற்கு இலங்கையிலிருந்து இந்தியா சென்று இந்தியாவிலிருந்து இலங்கை வருவதற்கு முப்பத்தி நான்காயிரத்தி இருநூறு ரூபாய் இலங்கை ரூபாய்கள் முடிகின்றது. இந்த டிக்கெட்டை எடுத்துக்கொள்பவர்கள் அறுபது கிலோ எடையுடைய பொருட்களை கொண்டு செல்ல முடியும், கொண்டு வர முடியும். அதே நேரம் கப்பலின் மேல் தரத்தில் பிரீமியர் டிக்கெட் இருக்கிறது. அந்த டிக்கெட்டை எடுத்துக்கொள்பவர்கள் மேலிருந்து கடலை பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த இடம் இருக்கின்றது. அதற்கு விசேட கட்டணங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக நாகப்பட்டின துறைமுகத்திற்கு இந்த கப்பல் சேவையை வழங்குகின்ற தனியார் நிறுவனம் மாதாந்தம் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை, அந்த பணத்தை தனியார் நிறுவனம் செலுத்துவதன் மூலம் டிக்கெட்டினுடைய விலை மிக அதிக அளவில் அதிகரிப்பதாக இதற்கு முன்னர் காணப்பட்டது. தற்பொழுது இந்திய மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்திற்கு அந்த பணத்தை கொடுக்கின்றது. குறிப்பாக மானியம் அடிப்படையில் கொடுக்கின்றது. மாதாந்தம் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை இந்திய மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்திற்கு கொடுக்கின்றது. அதனூடாக இந்த கப்பல் போக்குவரத்துக்கு ஏற்படுகின்ற பயணிகள் கட்டணம் மிக அதிக அளவில் குறைந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. ஆகவே மீண்டும் கப்பல் சேவை இந்தியாவுக்கு இலங்கைக்கும் இடையில் ஆரம்பிக்கின்றது. இதனூடாக பலர் தங்களுடைய போக்குவரத்து பயணங்களை மேற்கொள்ள இருக்கின்றார்கள், மேற்கொள்வார்கள். முப்பத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் என்பது மற்ற பயணங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது மிக குறைந்த அளவு ஒரு பயணமாக இருக்கின்றது. எனினும் இன்னும் இதனுடைய விலை குறைகின்ற பட்சத்தில் மிக அதிகளவானவர்கள் கப்பலில் செல்வதற்கு விரும்புவார்கள். ஏனெனில் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்து இந்தியாவுக்கு சென்று வருகின்றது கப்பலில் என்றால் நாகப்பட்டினத்திலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டும். அதைவிட விமானத்தில் செல்வது குறைந்த அளவு பணமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனெனில் நாகப்பட்டினத்திலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டும் கப்பலில் செல்வதனூடாக. இல்லையென்றால் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இறங்கி அவர்கள் இந்திய பயணத்தில் தங்களுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும். அதே போன்று யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகம் மிகவும் ஒரு அபிவிருத்தி செய்யப்படாத துறைமுகமாக இருக்கின்றது. அந்த துறைமுகத்திற்கு கப்பல்கள் அருகில் கொண்டு வருவது கூட மிகவும் கஷ்டமான விடயம். ஏனெனில் மிகப்பெரிய கப்பல்கள் அங்கு வர முடியாது. ஆகவே இந்தியா தற்பொழுது அதற்கு பணத்தினை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. அந்த அபிவிருத்திக்காக அறுபத்தொன்று தசம் ஐந்து மில்லியன் பணத்தினை இலங்கைக்கு கொடுக்க இருக்கின்றது. அது தொடர்பாக இலங்கையினுடைய அமைச்சர் நிமால் சிறிபால சில்வா தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இலங்கைக்கு என்னுடைய யாழ்ப்பாணம் kankesanturai துறைமுகம் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதற்கான செலவை மானியம் அடிப்படையில் இலங்கைக்கு இந்தியா வழங்குகின்றது. அந்த விடயம் தொடர்பில் இந்தியாவை முன்வந்து அந்த அபிவிருத்தி திட்டத்துக்கு தங்களுடைய பங்களிப்பை வழங்குவதாக கூறியிருக்கின்றது என அமைச்சர் கூறுகின்றார். அதே போன்றுதான் பலாலி சர்வதேச விமான நிலையத்திற்கும் உடைய அபிவிருத்தி பணிகளும் இந்திய அரசாங்கம் தான் மேற்கொள்கின்றது. அதே அதே போன்று மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட பாலம் அமைக்கின்ற விடயத்திலும் இந்தியா மிகவும் மும்முரமாக இருக்கின்றது. இந்தியா என்று சொல்லுகின்ற பொழுது தமிழகத்துக்கும் வட இலங்கைக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மிக நெருங்கிய பிரதானமான தொடர்புகள் காணப்படுகின்றது. கலாச்சார ரீதியில் மொழி, மதம், பண்பாடு என பல்வேறு அடிப்படைகளில் இவர்களுக்கு மிக நெருங்கிய தொடர்புகள் காணப்படுகின்றது. பொருளாதார ரீதியிலும் மிக அதிகளவான தொடர்புகள் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருந்திருக்கின்றது. சுற்றுலா பயணிகள் விடயத்திலும் இந்த தொடர்புகள் என்பது அதிகரித்து செல்கின்றது. குறிப்பாக இந்த கப்பல் சேவை, விமான சேவை மற்றும் அதனுடன் தொடர்ந்து இந்த பாலம் கட்டுகின்ற பணிகள் எல்லாம் சுற்றுலாத்துறையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இலங்கைக்கு ஏற்படுத்தக்கூடியது என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்தியாவின் வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியா நோக்கி வருபவர்கள் அதனை தொடர்ந்து இலங்கைக்கும் வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஆகவே தென்னிந்தியாவுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் என்று பார்க்கின்ற பொழுது பல மில்லியன் கணக்கில் வருகின்றார்கள். அதில் குறிப்பிட்ட மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருகின்ற பொழுது இலங்கையின் சுற்றுலா வருமானத்தில் அது மிகப்பெரிய ஒரு அதிகரிப்பை காட்டக்கூடியதாக இருக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றார்கள். அது தொடர்பில் தான் இலங்கையும் இந்தியாவும் இவ்வாறான போக்குவரத்து சேவைகள் தொடர்பில் அதிக கரிசனை செலுத்துகின்றது. குறிப்பாக இந்த பாலம் கட்டுவதற்குரிய மிக முக்கியமான பணியாக இருக்கின்றதுக்கு காரணம், இலங்கை வருகின்ற மிகப்பெரிய கப்பல்கள் இங்கிருந்து இந்தியாவுக்கு பல கண்டெய்னர்களில் பொருட்களை கொண்டு செல்கின்றது. அந்த பொருட்கள் இந்தியாவுக்கு துறைமுகத்துக்கு கொண்டு சென்று அங்கிருந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் கொண்டு செல்வதற்கு மிக அதிகளவான நேரம், அதிகளவான பணம் செலவு ஏற்படுகின்றது. இலங்கைக்கு வருகின்ற அந்த கண்டெய்னர்கள் நேரடியாக தரைவழியூடாக இந்தியாவுக்கு செல்லுமானால் பல இடங்களுக்கு நேரடியாக செல்ல முடியும், மிக குறுகிய காலத்துக்கு செல்ல முடியும், மிக குறைந்த செலவில் கொண்டு செல்ல முடியும் போன்ற பல்வேறு பொருளாதார நலன்கள் காரணமாகத்தான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாலமும் கட்டப்படுகிறது. தற்பொழுது இந்த கப்பல் சேவை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தாலும் அதனுடைய ஆரம்ப பணிகள் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் இனிவரும் காலங்களில் வெளிவரும். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இந்த காங்கேசன் துறைமுகத்துக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவைகள் தொடர்பில் செய்திகள், அறிவிப்புகள் வெளிவந்தாலும் இறுதி சந்தர்ப்பத்தில் அது தள்ளி போடப்படுவதற்கான வாய்ப்புகள் இதற்கு முன்னர் பல சந்தர்ப்பங்களில் இருந்திருக்கின்றது. இம்முறை அது எவ்வாறு நடக்கின்றது என்று தெரியவில்லை. குறிப்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இந்த போக்குவரத்து, அது கடல் வழியாக இருந்தாலும் சரி, ஆகாய வழியாக இருந்தாலும் சரி, தரை வழியாக இருந்தாலும் சரி, இந்தியா மிகவும் பல ரூபாக்களை இந்தியா மிகவும் பணம் கொடுத்து மிகவும் விருப்பத்துடன் இந்த விடயங்களை முன்னெடுக்கின்றது. இலங்கை அந்த அளவு தூரம் அது அவ்வாறான விடயங்களில் முதலீடு செய்யக்கூடிய பொருளாதார நிலைமை இல்லை. காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி பணிகளுக்கும் இந்தியா தான் உதவுகின்றது. அங்கு கப்பல் சேவையை நடத்துகின்ற தனியார் நிறுவனத்துக்கும் இந்தியாவில் செலுத்த வேண்டிய அந்த துறைமுக கட்டணத்தையும் இந்திய அரசாங்கம் தான் வழங்குகின்றது. ஆகவே இந்த போக்குவரத்து சேவைக்கு இந்தியா மிக அதி உச்ச அளவில் தன்னுடைய பங்களிப்பை வழங்குகின்றது. இதன் மூலம் கிடைக்கின்ற நன்மைகள் மிக பெரிய அளவு தமிழ் மக்களுக்கு தான் கிடைக்கின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.